Hi friends, welcome back to my channel. ரீசெண்டாக பொன்மலை சந்தை பற்றின வீடியோ போட்டிருந்தேன்ல, அதில் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கின பெட்ஸ் பற்றி நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதோட வீடியோ தான் இது. அங்கே வந்து நாங்கள் லவ் பேர்ட்ஸு, கலர் ஃபிஷ்ஷு, அப்புறம் முயல், இது மூணும் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதில் லவ் பேர்ட்ஸ் வீடியோவும் ரேபிட் வீடியோவும் நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், ஓகேங்களா? இதாங்க எங்களோட லவ் பேர்ட்ஸு. நீங்கள் லவ் பேர்ட்ஸ் வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீட்டுக்குள்ளே நாங்கள் வளர்த்தோம். நீங்கள் வீட்டுக்குள்ளே வளர்க்குறது வந்து கரெக்டாக இருக்காது. வெளியில் தனியாக கேஜ், உங்களுக்கு இடம் இருக்குது அப்படின்னா வெளியில் தனியாக கேஜ் வச்சு வளர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கான கரெக்டான செட்டப் வச்சு அமைக்கணும். இல்லாட்டினா எலியெல்லாம் வந்து பிடிச்சிட்டு போயிடும். பார்த்து கேர்ஃபுல்லாக வளர்க்கணும். அப்புறம் சாப்பிட்றதுக்கு வந்து திணை, கொத்தமல்லி இலை இதெல்லாம் வந்து கொடுக்கலாம். அப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் விளையாட விட்டிங்கன்னா அதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடும். பார்த்தீங்களா எப்படி விளையாண்டுருக்காங்கன்னு? இதான் என்னோடய செல்லக்குட்டீஸ். அப்புறம் விளையாட விட்டுட்டு பக்கத்துலேயே தண்ணி வச்சிங்கன்னா அதில் குளிக்கவும் கூட செய்வாங்க. பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் வச்சோம்னா அழகாக குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. கண்ணாடி பார்த்து எப்படி ரசிக்கிறாங்க பாருங்கள். பார்த்துட்டு விளையாடுவாங்க. ஆனால் நீங்கள் கதவு ஜன்னல் எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணாட்டினா அவ்வளோதான், பறந்து போயிடுவாங்க, எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஃபஸ்ட் டைம் விடும் போது கொஞ்சம் அங்கே இங்கேயும் பறப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேர்ட்ஸ் சேர்த்து விடும் போது எங்கேயும் பறக்க மாட்டாங்க. அது கூட ப்ளே பண்ணிக்கிட்டு அவங்க கூடயே தான் இருப்பாங்க. இது இன்னொரு செல்லக்குட்டீஸ் பேரா வாங்கினோம். ரெண்டு பேரும் ஜோடியாக தான் இருப்பாங்க, பிரிய மாட்டாங்க. இவங்களுக்கு சாப்பிட வந்து புல், கீரை, அப்புறம் இந்த அடர் தீவனம்னு சொல்லுவாங்க, தவிடு, அது, அப்புறம் தண்ணி அப்பப்போ நிறையா வைக்கணும். அப்புறம் கேரட்டு, முள்ளங்கி, பீன்ஸு, பீட்ரூட்டு இது எல்லாமே கட் பண்ணி கொடுத்தாங்க.
ஐயா, கேரட்டுக்கு ரெண்டும் சண்டை போடுதுங்க. நீங்கள் கை தெரியுமா?
யாருக்கு வேணும், யாருக்கு வேணும்? போதும், கட் பண்ணு. ஒருவேளை நீங்கள் ரேபிட் ஒருவேளை நீங்கள் ரேபிட் வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக வச்சுக்கோங்க. ஆனால் எனக்கு வந்து பூனை வந்து தூக்கிட்டு போகும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லைங்க. க்ளீன் பண்ணிக்கிட்டு இதுக்கு தீனி வச்சுட்டு நான் ஒரு பக்கம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி புல் எடுத்துகிட்டு வந்து போடலான்ட்டு நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே பூனை எங்கேருந்து தான் வந்துச்சுன்னு தெரில, வந்து ரெண்டையுமே தூக்கிட்டு போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வளர்க்குறது பிரச்சனை இல்லை, நல்லா வளர்த்துட்டு அது நம்ம கூட இல்லைங்கும் போது ரொம்ப கஷ்டமாயிடுது. அதுக்கப்புறம் நான் வாங்கவும் இல்லை, வளர்க்கவும் இல்லை, அதோட விட்டுட்டேன்.
இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.